வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. எல்லாருக்குமே கர்மாக்கள் இருக்குது. போன பிறவியில் மிச்சம் இருக்கிற கர்மாவை கொடுத்து முடிக்கிறது அந்த கர்மாவை நம்ம மனிதனாக அவதரித்திருக்கிறோம். ஒரு ஒருத்தருடைய செய்த கர்மா தான் அவனுடைய வாழ்க்கையில் ஏற்படுற நல்லதும் கெட்டதும் நன்மைகளும் தீமைகளும். சிலர் நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா காசிக்கு போனால் கூட கர்மா தீராதுன்னு சொல்லுவாங்க. சிலர் அவ்வளோ பாவங்களை வந்து அவங்க செஞ்சுருப்பாங்க. சிலர் நான் என்ன பாவம் பண்ணேன், என்னை ஆண்டவன் எப்படியே சோதிக்கிறார் அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் பேசுவாங்க. விதி வலியது, விதியை யாரும் வெல்ல முடியாது, எல்லாம் நடந்தே தீரும். ஹரிச்சந்திரன் ஒன்று பொய்யை சொல்லியிருந்தால் நாட்டை ஆண்டிருக்கலாம். விதி வலியது, பொய் சொல்ல மாட்டேன் என்று கூறி சுடுகாட்டை காத்தார். ஹரிச்சந்திரன் சினிமாவெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி விதியை பற்றி பலரும் பலவிதமாக பேசுவார்கள். கர்மாவை கழிப்பதற்கு காசிக்கு போவார்கள். நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு அற்புதமான இடம் இருக்கிறது க கர்மாவை கழிப்பதற்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆவல்நத்தம் என்ற இடத்தில் காசீஸ்வரர் கோயில் இருக்கிறது. அங்கே ஒரு காசி தீர்த்தம் இருக்கிறது. அங்கே ஒரு தண்ணீர் தொட்டி இருக்கிறது. அந்த தண்ணீர் தொட்டியிலே ஒரே ஒரு கர்மா தீர்த்தம். அங்கே ஒரே ஒரு நபர் மட்டும் தண்ணீர் தொட்டியில் இறங்கி குளிக்க முடியும். எந்த அளவுக்கு தண்ணீர் வெளியே வருகிறதோ அந்த அளவுக்கு தண்ணீர் உள்ளே வரும். தண்ணீர் எங்கிருந்து வருகிறது, எப்படி வருகிறது என்று யாருக்குமே தெரியாது. இதுவரை கண்டுபிடிக்கப்படவே இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து கர்மா மேல் ஒரு நம்பிக்கை இருந்தால் பாவ மன்னிப்பு, செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு, கர்மாவை கழிக்க வேண்டுமென்றால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆவல்நத்தம் என்ற ஊரில் உள்ள காசீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அந்த தீர்த்தத்தில் முங்கி எழுந்து வாருங்கள். நீங்கள் செய்த கர்மாக்கள் நிச்சயமாகவே தீரும். காசிக்குத்தான் செல்ல வேண்டியது என்ற அவசியம் இல்லை. இது வந்து இந்த கர்மாவை நம்புகிறவர்களுக்கு மட்டும்தான், நம்பாதவர்கள் தயவு செய்து இதை பார்க்க வேண்டாம். மின்சாரத்தை எப்படி கண்ணால் பார்க்க முடியாது, அதே போல் அவர் கர்மாவையும் பார்க்க முடியாது.
ஆகவே உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிற பொழுது அந்த காசி தீர்த்தத்தில் நீராடி விட்டு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் சமீபத்த ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன் முன்பாக நான் ஈசா சென்றிருந்தேன். அங்கேயே ஒரு தீர்த்தம் இருக்கிறது. அது இருபது ரூபாய் சார்ஜஸ் பண்ணுவாங்க. அதுக்கு உண்டான வேஷ்டி எல்லாமே கொடுக்குறாங்க. ரொம்ப அற்புதம். ஐ ஆம் ஸோ ஹாப்பி. அந்த தீர்த்தத்தில் நீராடி விட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பே ஒரு ஜிலு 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 ஜில்லுன்னு ஒரு ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டது போல் இருந்தது. அதனால் நம்ம ஈசா யோகா மையத்தில் உள்ள அந்த தீர்த்தத்திலும் நீராடி விட்டு வாருங்கள். நிச்சயமாகவே ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். மீண்டும் நான் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. என்னுடைய channel ASTRO FIN channel, astrology, prediction, remedies, தொழில், படிப்பு, திருமணம் சம்பந்தமான உங்களுடைய எல்லா ஆலோசனையும் வழங்கப்படும். என்னுடைய ஆலோசனை எல்லாமே மந்த்ராஸ். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் மந்திரங்கள், எங்கே எந்த பாவகத்தில் எந்த குறைபாடு உள்ளது, அதற்கு எந்த விதமான மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும் என்று அஷ்டவர்க்க முறைப்படி கணக்கீடு செய்து உங்களுக்கு வழங்கப்படும். என்னுடைய contact number nine nine five two six one five six four nine. என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னதாக இருக்கிறது. Rudraksham divine power centre, Rudraksham divine power centre. சரிங்களா? என்னுடைய contact number office number zero four double two three five nine zero three eight nine. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.